உள்ளே உட்காரு. யார் நீ?
நீ யாரு?
ஏய், முதல்ல நீ யாருன்னு சொல்ல.
என் ஊரு திருப்பூர் பக்கத்துல இருக்கிற ஒரு சின்ன கிராமம்.
ஏய், பஜ்ஜி கொடு.
எவ்வளோக்கு?
அஞ்சு ரூபாய் கொடு.
ம்
சூப்பர் ஃபிகர் மாட்டி இருக்கு, விடக்கூடாது இத. போண்டா எவ்வளோமா?
பத்து ரூபாய்க்கு அஞ்சு, ரெண்டு ரூபாய்க்கு ஒண்ணு,
அஞ்சு ரூபாய்க்கு குடுமா.
அஞ்சு ரூபாய்க்கு குடுமா.
ம்
நல்லா இருக்குமா போண்டா? இது யாரு, உன் மகளா?
அவ யாரா இருந்தா உனக்கு என்ன? வந்த வேலையை பார்த்துட்டு போய்கிட்டே இரு.
அந்த குடிகாரங்க மத்தியில உன் பொண்ணை வச்சுட்டு வியாபாரம் பண்றியே, உனக்கு கொஞ்சமாவது புத்தி இருக்கா?
இவள வீட்டுல உட்கார வச்சுட்டு நானும் என் பொண்ணும் மண் அள்ளி சாப்பிட சொல்றியா?
வெறும் பஜ்ஜி போண்டா வித்து எப்படி வாழ்க்கையை ஓட்ட போறீங்க? இவங்களுக்கு எப்ப கல்யாணம் பண்ண போறீங்க? ஒரு வேலை செய்யுங்க, இந்த பொண்ணை என் கூட சென்னைக்கு அனுப்புங்க. ரொம்ப அழகா இருக்கா, பெரிய சினிமா ஹீரோயின் ஆக்கி காட்டுறேன்.
ஹீரோயினாவா?
ம், ஹீரோயின் தான், லட்ச லட்சமா சம்பாதிக்க முடியும். இப்ப இருக்கிற பெரிய ஹீரோயினிங்க எல்லாத்தையும் நான் தான் கூட்டிட்டு போய் அறிமுகப்படுத்தி வச்சேன். அதனால நான் சொல்றத கேளு. இந்த புடி ஒரு லட்ச ரூபா அட்வான்ஸ். பணத்தை பார்த்தா போன கூட வாயை திறக்குன்னு சொல்றது கரெக்டா தான் இருக்கு.
இவளை இவன் கூட அனுப்பி வச்சு பெரிய நடிகை ஆக்கிடலாம். கை நிறைய காசும் வரும், எனக்கு சனியும் தொலைஞ்ச மாதிரி இருக்கும்.
சினிமா நடிகை ஆக்குறேன்னு சொல்லி ஸ்ரேயான்னு பேரை மாத்தி பார்ல டான்ஸ் ஆட வச்சு கடைசியா என்ன இந்த படுகொழியில தள்ளிட்டாங்க.
ஸ்ரேயாங்கிறது நீதானா?
என் பேரு முன்னாடி தெரியுமா?
பேரை மட்டும் கேள்விப்பட்டிருக்கேன், ஆனா உன்னை பார்த்ததில்ல.
என் கதையா சொல்லிட்டேன், உன் கதை என்ன?
என் பேரு சிவராஜ். பிளஸ் டூ வரைக்கும் படிச்சிருக்கேன். எங்களோடது போர் ஃபேமிலி.
அந்த குடிகாரன் கிடைக்கலன்னா அவன் பொண்டாட்டியை தூக்கிடணும், சரியா?
சரிண்ணே.
அம்மா, எங்க உன் வீட்டுக்காரன்?
அவரு இதோ இதோ வந்துட்டாரு.
அண்ணா அண்ணா வணக்கண்ணா.
எங்கடா பணம்?
கொடுத்துறேண்ணா, நான் பணம் கொடுக்காம எங்கேயும் ஓட மாட்டேண்ணா.
அடச்சே, மூணு மாசமா இதே பாட்டை பாடுறான். நாம வர்றது இவனுக்கு தெரிஞ்சிருந்தா எஸ்கேப் ஆயிருப்பான். ஆமா, எங்கடா ஆட்டோ?
இந்த ஃபைனான்ஸ் கொடுத்தால நான் நாகராஜ் பணம் கொடுக்கலன்னு ஆட்டோவை எடுத்துட்டு போயிட்டானா.
ஓ,
ஐயா, நான் பார்த்து அம்மா சத்தியமா சொல்றேண்ணா, இன்னும் ஒரு இந்த ப- பத்து நாள்ல நான் பணத்தை திருப்பி கொடுத்துறேண்ணா.
நீ சொன்ன மாதிரி பத்து நாள்ல பணம் கொடுக்கலன்னு வச்சுக்க, அந்த நாகராஜ் ஆட்டோ எடுத்துட்டு போன மாதிரி ம் நான் உன் பொண்டாட்டியை தூக்கிட்டு போயிடுவேன்.
டேய், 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 சிவா, அ, ப, ப, இது.
விடுப்பா.
சின்ன பையன் துள்றான்.
பணம் வாங்கினது அப்பா, அவரை தூக்கிட்டு போயிட்டு என்ன வேணா பண்ணு. அம்மாவை பத்தி தப்பா பேசுன கண்டம் துண்டமா வெட்டிடுவேன். மரியாதையா ஓடி போயிடுங்கிறத.
ஏய், அம்மாவோட சேர்ந்து துணி துவைச்சிட்டு இருக்கல்ல, அத கரெக்டா பண்ற.
ஏய், துணியை துவைக்கவும் தெரியும், உன்ன மாதிரி ரவுடிங்களை புரட்டி எடுக்கவும் தெரியும்.
இந்த தேவான்னா சமுத்திர மாதிரிடா, அடிக்கிற அலையில அட்ரஸ் இல்லாம போயிடுவ.
ஏய், சிவானா சுனாமிடா. இந்த சுனாமிக்கு முன்னால உன் அலையெல்லாம் ஒண்ணுமே இல்லடா. அதே சமயம் இந்த சுனாமி பொங்கி எழுந்துச்சுன்னா ஒருத்தன் கூட மிஞ்சினதா ஹிஸ்டரி இல்லடா.
பத்து நாள் கழிச்சு நான் வரேன், இந்த அலையா சுனாமியான்னு பார்க்கலாம். ஏய் வாங்கடா.
டேய், சிவா.
கையபடியா நீ பண்ண தப்பால அம்மாவுக்கு அசிங்கமாயிடுச்சு. அவ வந்து அம்மா காலை பிடிச்சு மன்னிப்பு கேட்கணும். இல்லைன்னா நான் கால பைரவ அவதாரம் எடுக்க வேண்டியிருக்கும்.
நேத்து நைட்டு ஷகிலா படம் போயிருந்தேன்டா. பக்கத்து சீட்ல பார்த்தா எங்க அப்பா உட்காந்துருக்காரு. ஏய் வாடா சிவா, உட்காரு. என்ன சிவா டல்லா இருக்க?
அந்த ஃபைனான்சியல் தேவாவை காலி பண்ணி ஆகணும்.
ஏன்?
என் அம்மாவை அவமானப்படுத்திட்டான்.
நாங்க எல்லாம் அவனால பாதிக்கப்பட்டிருக்கோம். நீ ரெடினா நாங்களும் ரெடி தான்.
முதல்ல மன்னிப்பு கேட்கறதுக்கு அவனுக்கு டைம் கொடுப்போம். முடியாதுன்னு சொன்னானா
அந்த கடவுளை கூட எதிர்க்கலாம், இந்த தேவாவை எதிர்க்க கூடாது.
நீங்க கொஞ்சம் எதிரில் பாருங்க.
ம் ஓ, டைம் கொடுக்கறவனுக்கே டைமா? ஏய், இப்போ ஒண்ணு கெட்டு போகல, வா வந்து என் காலில் விழு.
ஏய், எங்க அம்மா காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டிருந்தா பொழைச்சிருப்ப. இப்ப போய் அந்த யமன் காலப்படி.
அவனே உன்ன
ஏய்,
வேணாம், சொல்ல கேளு.
வேண்டாம் சிவா,
சிவனை பார்த்திருப்ப, சிவ தாண்டவத்தை பாரு. உன் பாடி பஞ்சர் ஆக போகுது.
வேண்டாம் சிவா,
சிவா கண்ணை திறந்தா உன் கண்ணு நிரந்தரமா மூடிடும்.
வேண்டாம், சொன்னா கேளு.
ஜெயில இருந்து ரிலீஸ் ஆனதும் நல்லவனா மாறணும்னு நினைச்சேன். ஆனா போலீஸ்காரங்க விடல, ஜனங்களும் விடல. அது மட்டும் இல்லாம பணம் கேட்டு என் அப்பாவை நச்சரிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அதுல இருந்து அது அப்படியே கண்டினியூ ஆயிடுச்சு.
ஹலோ
அக்கா, அம்மா நம்மள விட்டு போயிட்டாங்க.
என்ன?
நீ உடனே புறப்பட்டு வாக்கா.
என்னாச்சு, ஏன் அழற?
எங்க சித்தி இறந்து போயிட்டாங்களா? நீங்க எத்தனையோ வாட்டி எனக்கு ஹெல்ப் பண்ணிருக்கீங்க. இந்த தடவை என்ன தயவு செஞ்சு ஊர்ல டிராப் பண்ணுங்க.
சரி, நான் ட்ரா பண்றேன்.
அக்கா, அம்மா போயிட்டாங்க அக்கா, எங்களை தனியா விட்டுட்டு போயிட்டாங்க.
அழாதீங்க, நான் இருக்கேன். அம்மா, எங்களை விட்டு போயிட்டேம்மா.
அக்கா, அம்மாவோட கடைசி ஆசைப்படி நீ ஏன் உங்களுக்கு கொல்லி வச்சிடுக்கா.
உங்களுக்காக நான் இருக்கேன். அம்மாவோட காரியம் முடியட்டும், அதுக்கப்புறம் நான் வந்து உங்களுக்கு நல்ல வாழ்க்கை அமைச்சு தரேன். நீங்க தைரியமா இருங்க.
இதை பாருங்க, நான் உங்களை கோயில்ல பார்த்ததுல இருந்து நான் உங்களை விரும்ப ஆரம்பிச்சிட்டேன். ஆனா நீங்க இப்படிப்பட்டவங்கன்னு நான் கனவுல கூட நினைச்சு பார்க்கல. உங்க வீட்டு சூழ்நிலையால தான் நீங்க இப்படி ஆயிட்டீங்கன்னு இப்ப எனக்கு புரியுது. இனிமே எல்லாத்தையும் விட்டுருங்க. நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
என்னை பத்தி எல்லாம் தெரிஞ்சிருந்துமா?
அதை பத்தி எனக்கு கவலை இல்லை.
உங்க இஷ்டம். ஆனா அன்னபூர்ணி
அன்னபூரணியா? அவளை நான் பாத்துக்கிறேன், நீ வண்டியில உட்காரு.
ஆ, அங்க பாருக்கா.
வாடி.
நேரா விஷயத்துக்கே வர. நான் இவளை கல்யாணம் பண்ணிக்க போறேன்.
இவளையா?
பின்ன உன்னையவா?
ஏய்! வேண்டா சிவா, ராவணனுக்கு பத்து தலை, ஆனா இந்த சூர்பனகைக்கு உடம்பு பூரா தலை.
ம்,
அதுல ஒரு தலைய கூட நீ யோசனை பண்ண விடாத, அது உனக்கு தான் ஆபத்து. அவளை விட்டுட்டு
நீ சொன்னபடி கேட்கறதுக்கு நான் உன் வீட்டு வேலைக்காரன் இல்ல. நான் சிவாடி. அட்டகாசம் பண்றதுல அரக்க, பேசுறதுல நான் பேரரச, கருணை காட்டுறதுல கர்ணன், கண்ண திறந்தா கண்ணப்பன், சொல்லி அடிக்கிறதுல சொடலமாட சாமி, நசுக்கி எரியறதுல ஏய் நரகாசுரன், தொடைய தட்டுனா வீரபத்ரன், கால் மேல கால போட்டா கால பைரவன், வரம் கொடுக்கறதுல நான் சிவனப்பா. இது எல்லாம் சேர்ந்ததுதான் இந்த சிவராஜ் பாபுஜி.
ஏய்! உங்களை மறுபடியும் நான் இங்க வர வைப்பேன்.
ஏய்! நான் இங்க வரமாட்டேன். அப்படி நான் திரும்பி இங்க வரதா இருந்தா அதுக்கு முன்னால உன் மூச்சு நின்னு போயிருக்கும்.
அக்கா ஏதாவது பண்ணு, சிவா ஸ்ரேயா கூட்டிட்டு இங்க இருந்து போறான்.
எனக்கே சவால் விட்டுட்டு போறியா? உன்னை சும்மா விட மாட்டேன். என் கோபம் குறையறதுக்குள்ள ஓ மூச்சு நின்னு போயிடும் சிவா. உன்னை அழிச்சிடுறேன்.
என்னடா இது கல்யாணம்? நேத்து ராத்திரி தான் என்கிட்ட அவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டுமான்னு கேட்ட. இப்ப பார்த்தா திடீர்னு அவளே கல்யாணம் பண்ணிட்டு வந்து நிக்கிற.
அம்மா, நிலைமை அந்த மாதிரி ஆயிடுச்சு, அதான்.
ஓ, இவங்க வீட்டுல ஒத்துக்கலையா? பரவாயில்ல விடு, என் மருமக மகாலட்சுமி மாதிரி இருக்கா. இங்கே இருங்க, நான் போய் ஆர்த்தி தட்டி எடுத்துட்டு வந்துடுறேன்.
ம்.
ஓ, என்ன சிவா, எப்படியோ உங்க அப்பா அம்மாக்கு கல்யாண செலவு மிச்சப்படுத்திட்டு போ. உங்க அம்மாக்கு மகாலட்சுமி மாதிரி மருமகளை கூட்டிட்டு வந்திருக்க.
ஏய், கொஞ்சம் அப்படி தள்ளி போ, என் மருமக மேல உன் கண்ணு பட்டுட போகுது. நாய் கண்ணு, நரி கண்ணு, கொல்லி கண்ணு, பக்கத்து வீட்டு நாகம்மா கண்ணு.
என்ன சிவா, வேற யாரும் கிடைக்கல உனக்கு கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு?
யார்?
எத்தனை குடும்பத்தை கெடுத்திருப்ப நீ. நானே இவகிட்ட மூணு வாட்டி போயிட்டு வந்திருக்கேன்.
ஐயோ குடிகார பையல, போடா உள்ள.
அது இல்லம்மா, அவ அந்த மாதிரி கிராக்கி,
எப்ப எது பேசணும்னு
என்னடா இது?
அதான் சும்மா.
தெரியாது உனக்கு, போ.
என்ன சிவா இது? அவங்க சொல்றது நிஜமா?
அம்மா, யாரோ இந்த பொண்ணை ஏமாத்தி மோசம் பண்ணிட்டாங்க. இனிமே அப்படிலாம் நடக்காதுமா.
இங்க பாரு, உடம்புல இருக்கிற மச்சம் பிறந்ததுல இருந்து சாகுற வரைக்கும் அந்த உடம்பை விட்டு போகாதுடா.
அம்மா
எவ்வளவு சோப்பு போட்டாலும் கல்லு போட்டு தேய்ச்சாலும் அந்த மச்சம் மச்சமாவே தான் இருக்கும். இதுவும் அப்படிதான்டா. அதுக்காக தான் இப்படி சொல்றேன். அவ கழுத்துல கட்டின தாலியை அறுத்தெறிஞ்சு அவளை இங்க இருந்து விரட்டி விட்டுடுறா.
அம்மா, நான் இவளுக்கு தாலி கட்டினது இவளோட குடும்பம் நடத்ததான், கழட்டி எரியறதுக்கு இல்லம்மா.
இதுதான் உன் முடிவுன்னு சொல்றியா?
அம்மா,
இதுதான் உன்னோட முடிவுன்னா இன்னில இருந்து உன்னை பெத்த அப்பா அம்மா எல்லாரும் செத்து போயிட்டாங்கன்னு நினைச்சிட்டு இங்க இருந்து போயிடு, போயிடுறா.
அம்மா, அம்மா, வா விஜி போலாம் வா.
ஏய் வாய் மூடு, வாய் மூடு. அங்க பாரு, அங்க பாரு, கார்ட்டூன் பாரு. ஹை, எப்படி சிரிக்குது பாரு, அழகா சிரிக்குது பாரு, அத பாரு. காய்கறிலாம் உனக்கு எதுக்குடா? அங்க பாரு, அங்க பாரு, கார்ட்டூன் கார்ட்டூன்.
ஏங்க குழந்தை ஏன் அழுவுது?
அவனுக்கு இந்த காய்கறி பை வேணுமாண்டி.
கொடுங்க.
ஆ இரு இரு, குடுக்கறேன் குடுக்கறேன். ஆ இந்தாடா, இந்தா இரு. ஆ ஆ எடுத்துக்கடா, எடுத்துக்க.
திரும்பவும் ஏன் அழுதுட்டு இருக்கான்?
ஐயோ காய்கறி எல்லாம் கொடுத்துருக்கேன், அவன் சாப்பிட போறான்னு சும்மா இரு.
கட் பண்ணி கொடுங்க.
துண்டு துண்டாவா? இரு இரு இரு, குடுக்கறேன் குடுக்கறேன் குடுக்கறேன். ஆ இந்தா. ஆ ஆ ஆ நல்லா இருக்கும்பா, சாப்பிடு, நல்லா இருக்கும். இந்தா, ஆ இந்தா, கட் பண்ணி தரேன். ஆ சாப்பிடு சாப்பிடு. ஆ ஆ சாப்பிடு சாப்பிடு. ஆ ஆ
ஐயோ, என்னங்க குழந்தைக்கு மிளகாலாம் குடுக்குறீங்க? வாடா வாடா செல்லம்.
இல்லடி, நீ சொன்ன மாதிரிதான் கட் பண்ணி கொடுத்தா அவன் சாப்பிட மாட்டேங்கிறான்.
ஒண்ணுல ஒண்ணுல, துப்பு துப்பு. உங்களை கட்டிக்கிட்டு இன்னும் நான் என்னெல்லாம் அனுபவிக்க வேண்டியிருக்கோம். எல்லாம் என் தலை எழுத்து.
இவளுக்கு தாலிய கட்டினது என் தலையெழுத்து. இவளை கட்டிக்கிட்டு மாரடிக்கிறேன். நிம்மதியா கார்ட்டூன் பாத்துக்கிட்டு இருந்தா அதை வந்து கெடுத்துட்டாளே. ஐ
Gangnam Style.
Vijay
என்னங்க?
திரும்ப.
எதுக்கு?
ஏய் திரும்ப சொல்றேன்.
Viji, நீ என் பொண்டாட்டி.
நீங்க எனக்கு கணவர் அமைஞ்சதுக்கு நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும்.
இப்ப எதுக்கு அழுவுற?
என்னோட இந்த உடம்ப எத்தனை பேர் கூறு போட்டிருப்பாங்கன்னு எனக்கே தெரியாது. ஆனா பவித்திரமான என்னோட மனசு உங்களுக்கு மட்டும்தான் சொந்தம்.
Viji, I love you.